இனிய சொல் சொல்ல வேண்டும் என்று வள்ளுவன் சொன்னதை நாம் இதயத்திலே பூட்டிக் கொள்ள வேண்டும். இதை நாம் செய்கின்ற பொழுது நம் நாட்டிற்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்திற்கும் நாம் ஒரு விருட்சமாக இருக்க போகிறோம். நல்ல வார்த்தைகளை, அஃபர்மேட்டிவ் வேர்ட்ஸுகளை கண்ணாடி முன்பு பேச வேண்டும். நல்ல குறிக்கோள்களை எழுத வேண்டும். தினசரி நாம் லட்சியத்தை எழுதி அது இரவிலே முழுமைப்படுத்த வேண்டும். நிச்சயமாக நான் நம்புகின்றேன், இந்த 2024 எனதருமை நண்பர்கள், என்னுடைய அத்தனை மக்களுக்கும் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை இந்த 2024 ஜேசி தொலைக்காட்சி நேயர்களுக்கு தெரிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இனிய புத்தாண்டு விழா நம் அனைவரையும் ஒரு புது உலகத்திற்கு அழைத்து செல்கிறது. பாரதிதாசன் சொன்னதைப் போல புதியதோர் உலகம் படைப்போம் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை இந்த நேரத்திலே நினைக்கின்றேன். போரில்லாத உலகம், வீட்டிலே சமாதானம், குடும்பத்திலே அன்பு, நண்பர்களோடு நல்ல உறவு, அண்டை வீட்டார்களோடு ஒரு சிநேகிதப்பான்மை. இந்த உறவுகளை நாம் வீடுகளில் மட்டுமல்ல, நாட்டிலே பொருளாதாரம் நல்ல நிலை, இப்படி எல்லா நிலைகளும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய ஆசையாக இருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? இது ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய கனவாக இருப்பதைப் போல ஒவ்வொரு மனிதனுக்கும் சில கோல் என்று சொல்லக்கூடிய குறிக்கோள்களை வைத்திருக்கிறோம். Short term goal, long term goal. இன்னைக்கு ஸ்வாட் அனாலிசிஸ் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். நம்முடைய வீக்னஸ் எல்லாம் நமக்கு எது தெரிய வேண்டும் என்பதும், நம்முடைய வெற்றி எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் நமக்கு அவசியம் தெரிய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கிறோம். எது எப்படி இருந்தாலும் நாம் எப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை எந்த சூழ்நிலைகளிலும் நாம் கொண்டு வர வேண்டும், முடியும் என்பதை நான் உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்கின்றேன். முதலிலே புதிதானவைகளை நாடுங்கள், பூமியில் உண்டானவைகள் அல்ல, அதற்கு மேலானவைகளை நாடுங்கள் என்று சொன்னார். அது என்ன இந்த கருத்து என்று நாம் பார்க்கின்றோம். நம்முடைய பார்வை, நம்முடைய குறிக்கோள், நம்முடைய லட்சியம், நாம் ஒரு அடி எடுத்து வைக்கின்ற பொழுதே நாம் வெற்றி பாதையிலே முதலிலே எடுத்து வைக்கின்றோம். முதல்ல என்ன செய்ய போறோம்? ஒரு பழக்கங்களை தொடர்ந்து 21 நாட்கள் அந்த பழக்கங்களை செய்கின்ற ஒரு பாங்கை இந்த புத்தாண்டு நாளிலே எடுத்து வைக்கின்றோம். காலை என்பது கடவுள் கொடுத்த மிக மகிழ்ச்சி. சாயங்காலத்துல இரவு நேரத்துல வேதனை கூட இருக்கலாம், ஆனா பகல்ல களிப்பு உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும் என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். தாவீது ராஜா சொல்லியிருக்கின்றார். அங்கே சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரவுல நமக்கு ரொம்ப மன சஞ்சலம் இருந்தா கூட பகல்ல அது கலிகூறக்கூடிய சூழ்நிலைகளை நாம் கொண்டு வர முடியும். முதலிலே நாம் செய்ய வேண்டியது ஒழுங்காக ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். 31க்கு பிறகு 1ஆம் தேதியில இருந்து பிளானர்ஸ் எல்லோரும் ஒரு நிச்சயமாக நம்முடைய ஒவ்வொரு நாளுடைய பணிகளை, அடுத்த நாள் வரக்கூடிய பணிகளை எழுதி வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்கை நாம் எடுக்க வேண்டும். ஏன்னா தரிசனம் இல்லாத இடத்தில் மக்கள் சீர்கெட்டு போவார்கள். இதற்கு எப்படி செய்ய வேண்டும்? சில முக்கிய குறிக்கோள்கள் நம் வாழ்க்கையில் இருக்கும். உதாரணமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். என்னை பொறுத்தவரையில் லட்சக்கணக்கான மக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இளைஞர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், தற்கொலை செய்யக்கூடியவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய லட்சியம். இந்த லட்சியத்தை நான் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு எழுது நாம் என்ன குறிக்கோள் நினைக்கின்றோமோ, லட்சியம் என்ன நினைக்கின்றோமோ அது எழுத்து வடிவத்திலே எழுத வேண்டும். இதை எழுதி நம் வீட்டிற்கு முன்பு, நம் கதவின் முன்பு நான் வைக்க வேண்டும். கடந்த வருடத்திலே நான் ஒரு முடிவு எடுத்தேன். எனக்கு ஒரு புது வீடு கட்டி வர வேண்டும் என்பது. அந்த வீட்டினுடைய டிசைன், அந்த ப்ளூ பிரிண்டை எடுத்து என் வீட்டிற்கு முன்பு மாட்டி அதற்கு கீழே ஒரு வார்த்தைகளை போட்டு, இது பொய் சொல்லாது நிச்சயம் நிறைவேறும் என்ற அந்த வார்த்தைகளை கீழே போட்டு நான் எழுதி வைத்தேன். நான் வர்றப்ப போவப்பெல்லாம் அதை பார்ப்பேன் டெய்லி. அதை பார்க்கின்ற பொழுது என்னை அறியாத ஒரு உற்சாகம் ஏற்பட்டு குறித்த காலத்திலே அந்த வீடை கட்டி முடிக்க முடிந்தது. இதை போல நாம் குறிக்கோள்களை மிக அழகாக எழுதி வைத்து அதை தினசரி படிக்கின்ற ஒரு பாங்கை தயவு செய்து இந்த இளைஞர்களாகிய நாம் அனைவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே நான் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு என்பது ஏதோ ஒன்று வந்தது போனது, வெடி நாம் எடுத்து மகிழ்ச்சியாக தின்பண்டங்கள் சாப்பிட்டு திரைப்படம் போய்விட்டு அல்லது டிவியிலே தொலைக்காட்சியிலே பார்த்துவிட்டு அப்படியே போய்விட வேண்டும் என்பதல்ல. இளைஞர்களாகிய நம் அத்தனை பேருமே நாம் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நம்மிலிருந்து அது புறப்பட வேண்டும். அப்படி புறப்படுகின்ற பொழுது நமக்கு எதிர்மறையான சிந்தனைகள் வரத்தான் செய்யும் இந்த உலகத்தில். ஆனால் அதை தீர்க்க வேண்டும் என்பதற்கு தான் சில நல்ல வல்லுநர்கள், இந்த கருத்து எனக்கு பல அறிஞர்கள் சொன்னது. அந்த வார்த்தைகளிலே அதை நீ எப்படி ஒரு தீர்மானம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், உலகத்திலே ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது, நீ எழுதி வை, அந்த குறிக்கோளை தினசரி பார், அதை படித்து பாட்டிப்பார், ஒவ்வொரு நாளும் அசை போட்டு கொண்டிரு, உன் வெற்றி நிச்சயமாக இருக்கும் என்று சொன்னார்கள். Keep your vision in front of you.
தரிசனத்தை உனக்கு முன்பாகவே நிச்சயமாக அது ஒருபோதும் ஃபெயிலியரான வரலாறே கிடையாது என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாவது, காலையிலே அது நமக்கு கிடைச்ச ஒரு பொன் நாள். ஒவ்வொரு நாளும் அந்த காலை நேரத்துல முன்பே நாம் எழுந்து அல்லது அந்த நேரத்திலே இருந்து நாம் பயணத்தை தொடுகின்ற பொழுதே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். எப்படி? உங்களிடம் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் அந்த காலை நேரத்திலே எந்த விதமான சத்தமும் இல்லாத ஒரு சூழ்நிலைகளிலே நம் மூளையிலே மிக சிறப்பான சுரப்பிகள் சுரக்கின்ற பொழுது முதலிலே நாம் நல்ல நூல்களையோ அல்லது நல்ல அங்கே இருக்கக்கூடிய அந்தந்த மதத்தை சார்ந்த நூல்களையோ நாம் படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது நாம் செய்கின்ற பொழுதே மிகப்பெரிய வெற்றி ஏற்படும். நான் கிறிஸ்துவனாக இருக்கின்றதால் காலையிலே எழுந்த உடனே பைபிளை எடுத்து அதில் எடுத்து நல்ல கருத்துக்களை படிப்பேன். அதுமாதிரி காலையில் எந்திரிச்சோடனே நான் சொல்லி பார்த்துக் கொள்வேன். I am blessed, I am free from sickness and poverty, I am full of energy and strength, I am child of most high God. God's goodness and mercy follow me all the days of my life. God's favor surrounds me like a shield. I am a more than a conqueror. நான் ஒரு வெற்றியாளன். எனக்கு என் மீது நோய் அண்டாது. என்னுடைய கடவுள் மிக பெரியவர். என்னால் எதையும் சாதிக்க முடியும். என்னை பலப்படுத்துகிற கடவுளாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய முடியும். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையானதையே பார்ப்பேன். நான் ஒரு வெற்றியாளன். எப்பொழுதும் என் பக்கத்திலே நல்ல சூழ்நிலைகள் இருக்கின்றன. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். என் கடவுளாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்ற பொழுது அந்த பாசிட்டிவ் அஃபர்மேட்டிவ் வேர்ட்ஸ் நம்மை மாற்றத்தை உருவாக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீயோ கடன் கொடுப்பாய். இந்த வார்த்தைகள் நம் தலைமுறை ஆசீர்வாதங்கள். என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், கடவுளால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். இப்படி நாம் சொல்லுகின்ற பொழுதே மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் உணர முடியும். இது ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. Daily daily routine routine, keep forward, keep forward, முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். தினசரி செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்துட்டு போனால் அது ஷூட்டிங் மாதிரி. ஆனால் தினசரி செஞ்சால் நிரந்தரம், வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தும். என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நான் உங்களிடம் வேண்டுகோள் விடுப்பது, நல்ல வார்த்தைகளை காலையிலே கண்ணாடி முன்பு நீங்கள் பேச கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த நாள் முழுவதும் புது விதமான எனர்ஜியை, நமக்கு புது விதமான நம் உடல் ஆரோக்கியத்திற்கு வலுவாக சேர்க்கும் என்பதிலே கூறிக்கொள்கின்றேன். மூணாவது, உடல் ஆரோக்கியம். நாம் எவ்வளவு பெரிய வெற்றியாளனாக இருந்தாலும் அவனுக்கு உடம்பு ஒத்துழைக்க வேண்டும். ஏன்னா நம்ம உடம்பு நாம் பல அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அது ஒரு கோயில் என்று. அந்த கோயிலை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? அந்த உடம்புல நமக்கு எப்படி ஆரம்பிக்க வேண்டும்? தயவு செய்து காலையிலே நாம் எப்படி உணவை அருந்துவதற்கு முன்பு எழுந்த உடனே நல்ல ஒரு ஆயில் புல்லிங் பண்ணிட்டு, நல்லெண்ணெயில் அல்லது தேங்காய் எண்ணெயில் அல்லது ஆலிவ் ஆயிலில் ஒரு 10 நிமிடம் நல்ல வாயை கொப்பளிச்சு நாம் வெளியில் விட்டுட்டு அந்த கிருமிகள் இறந்த உடனே நல்ல ஒரு டம்ளர் தண்ணியை மனசார கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கின்ற பொழுதே உங்கள் உடம்புல ஒரு பெரிய புத்துணர்ச்சி ஏற்படும். இது நமக்கு செலவே கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணி நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்து பொறுமையாக குடிக்க வேண்டும். இதை நீ செய்யும் பொழுதே உன் உடம்பில் மாற்றத்தை காண்பாய். காலையில் எந்திரிச்சிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு பேப்பரில் இங்கிட்டு ஒரு கொலை, டிவியில் ஒரு கற்பழிப்பு, அதுக்கு அடுத்து காஃபி, இது மூணுமே உடம்பு பாதித்து. ஆகவே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன், காலையில் எழுந்தவுடன் நல்ல நூல்களை நீங்கள் படிக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடனே நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். காலையில் எழுந்தவுடனே நாம் அங்கே தண்ணீரை பருந்த வேண்டும். இதை மூன்றையும் செய்துவிட்டு உடற்பயிற்சியை நாம் அவசியம் செய்ய வேண்டும். பந்தினை போல் எனக்கு ஒரு விசையுறு பந்தினை போல் என்று வேண்டும் என்று பாரதி சொல்லுகின்றான். விசையுறு பந்துனா நமக்கு அப்படியே மாறி ஓடணும்னா நம்ம உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். கீழே குனிஞ்சு மேலே எந்திரிக்க முடியாத நிலையை நாம் உருவாக்கக்கூடாது. பல காவலர்களையே நான் பார்க்கின்ற பொழுது ஆச்சரியப்படுவேன். அவங்க தொந்தி அதெல்லாம் பார்க்கப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நாம் உடம்பை எப்படி, உள்ளத்தை எப்படி, ஆரோக்கியத்தை எப்படி, மனதை எப்படி செழுமைப்படுத்துகின்ற பொழுது வெற்றியை நாம் அடைய முடியும். இந்த நாளையுமே நம்ம காலையில் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்து நம்முடைய பயணங்கள் மிக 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 எளிதாக மாறிவிடும். அந்த பயணங்களிலே தொடர்ந்து நாம் செயல்படுத்த வேண்டும். நைட்டு ஆயிட்டா தூங்குறதுக்கு முன்னாடி நாம் இன்னைக்கு என்னென்னலாம் பிளானர்ஸ் போட்டு பார்த்தோமோ அதெல்லாம் செஞ்சுட்டோமான்னு சொல்லி நமக்குள்ள மார்க் போடணும். இந்த மார்க் போடப்பயே மதிப்பெண்கள் போட்டுக்கொண்டே வரும் பொழுதே நீ பாஸ் அல்ல, முன்னணியிலே நீ செல்கின்றாய். 90 மார்க்கு என்ன, காலையில் தண்ணி குடிச்சதுக்கு ஒரு 10 மார்க்கு, காலையில் வெள்ளனா எந்திரிச்சு நல்ல நூல் படித்ததுக்கு ஒரு 10 மார்க்கு, காலையில் எந்திரிச்சு exercise பண்ணதுக்கு ஒரு 10 மார்க்கு. இதை போல உன்னை சார்ந்த வேலைகளை நாம் செய்கின்றதை ஒரு குறிப்பெழுதி நன்றி உணர்வோடு thanks கிவிங்கை நாம் செய்கின்ற பொழுது வெற்றி உறுதியாக உண்டு. பிளசன்ட் வேர்டு, நல்ல இனிய சொற்கள் நமக்கு இன்னைக்கு எவ்வளவோ மிக முக்கியமாக இருக்கிறது. அந்த இனிய வார்த்தைகளை நாம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்ரி வேர்ட்ஸ் அங்கே நாம் பார்க்கிறோம், அதிலே கிரியேட்டிவ் பவர் இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. ஸோ அந்த வார்த்தைகளுக்கு வல்லமை இருக்கின்ற பொழுது எல்லோரிடமும் நாம் அன்பை போய் நாம் தெரிவிக்க வேண்டும். பிளசண்டாக பேசணும்.
நாம் அன்னைக்கு சொல்லக்கூடிய இனிய வார்த்தைகள் நம்ம மிகப்பெரிய ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கும். இவர் வரமாட்டாரா, இவர் பேச மாட்டாரா என்று ஏங்கக்கூடிய அளவிலே நாம் பேச்சுக்களை மாற்றிக்கொள்வோம். நம்முடைய எல்லாவற்றிற்கும் நன்றியை நாம் தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இளைஞர்கள், பெற்றோர்கள், அவங்களுக்கு முதியவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி செய்யக்கூடிய உதவிக்கு கணவன் செய்யக்கூடிய thanks. இந்த தேங்க்ஸுங்கிற வார்த்தை வீட்டில் வரவே வராது. 1000 செஞ்சுருக்கோம் அந்த அம்மா, பலகாரத்தை செஞ்சுருக்கோம் இந்த அற்புதமாக இந்த நியூ இயருக்கு. ஆனால் அந்த அம்மாவை பார்த்து ஒரு thanks இருக்காது. நல்லா லபக்கு லபக்கு லட்டை தின்னுட்டு எந்த பதிலும் சொல்ல மாட்டார். அது நாம் இல்லை. நாம் நன்றியை தெரிவிக்கின்ற பொழுது இன்னும் அந்த அம்மா 4 இது எக்ஸ்ட்ராவோட சுட்டு கொடுக்கும். இந்த நன்றியை தான் உலகம் எதிர்பார்க்கிறது, கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஸோ நன்றி அறிவித்தலை வாழ்க்கையில் ஒருவன் பின்பற்றினால் அவன் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்பதிலே எல்லளவு மாற்றமில்லை. சேமிப்பு என்பது மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். இந்த சேமிப்பு என்பது கஞ்சத்தனமாக இருக்க வேண்டியதில்லை. நாம் குறைந்த சேமிப்பிலே நிறைவான வாழ்க்கை வாழ முடியும். அந்த சேமிப்பு நமக்கு மட்டுமல்ல, பிறருக்கு உதவி செய்வதற்கு நாம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அடுத்து சர்வ் அதர்ஸ், பிறருக்கு தொண்டாற்ற வேண்டும். அதை எவன் ஒருவன் சிம்பத்தி எம்பத்தி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்று சொன்னால், இன்னைக்கு நான் எத்தனை நல்ல காரியம் செஞ்சிருக்கேங்கிறத நம்ம டிக் போடணும். அது ஆரோக்கியம். அவருடைய பரிபூரணத்திலே, கடவுளுடைய பரிபூரணத்திலே நாம் கிருபை மேல் கிருபை பெற்று வருகிறோம் என்ற அந்த வார்த்தை. நான் இன்னைக்கு இந்த வார்த்தையை பற்றி சொல்லப்போய் நான் முதல்ல நினைச்சேன், கடவுளே வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தை கடவுளோடு இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாய் இருந்தது என்று நான் பார்க்கிறேன். இந்த உலகத்தை ஆரம்பிக்கிறப்பயே let it be light என்று சொன்னார்கள். இந்த உலகத்துல வெளிச்சம் உண்டாகணுங்கிறது தான் கடவுளுடைய ஆசை, நம்மளுடைய ஆசை. ஆக இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, வார்த்தையிலே வல்லமையை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் தேடி கண்டுபிடித்து நல்லவைகளை மட்டும் இனிய சொல் சொல்ல வேண்டும் என்று வள்ளுவன் சொன்னதை நாம் இதயத்திலே பூட்டிக் கொள்ள வேண்டும். அடுத்து நான் சொல்ல வேண்டியது, நாம் நல்ல உறக்கம் எல்லாம் செஞ்சுட்டு உறக்கத்தில் குறைவாகும் பொழுதுதான் மருத்துவரிடம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இது எல்லாத்துலேயும் பேலன்ஸ்டு லைஃப், சிஸ்டமேட்டிக் லைஃப், நமக்கு இருக்கக்கூடிய பங்களிப்பு, இதை நாம் செய்கின்ற பொழுது நம் நாட்டிற்கு மட்டுமல்ல நம் குடும்பத்திற்கும் நாம் ஒரு விருட்சமாக இருக்கப் போகிறோம். நிச்சயமாக நான் நம்புகின்றேன், இந்த 2024 எனதருமை நண்பர்கள், என்னுடைய அத்தனை மக்களுக்கும் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம், காலை நேரத்தை அழகாக பயன்படுத்துங்கள். எப்படி ரோஜா பூக்கிறதோ, அந்த சூரியன் எப்படி அழகாக தன்னுடைய கதிர்வீச்சுகளை மெழுமையாக வெளியே வருகிறதோ அதை போல நம் பயணத்தை காலையிலே ஆரம்பிக்கின்ற பொழுது நல்ல நூல்களை படிக்க வேண்டும், நல்ல வார்த்தைகளை அஃபர்மேட்டிவ் வேர்ஸைகளை கண்ணாடி முன்பு பேச வேண்டும், நல்ல குறிக்கோள்களை எழுத வேண்டும். தினசரி நாம் லட்சியத்தை எழுதி அது இரவிலே முழுமைப்படுத்த வேண்டும். தண்ணீர் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடற்பயிற்சிகளை செய்ததற்கு பிறகு நம் பயணங்களை தொடர்ந்து இரவிலே செல்லும் பொழுது மீண்டும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். பிறரிடம் தேங்க்ஸாக நன்றியை தெரிவிக்க வேண்டும். எல்லோரிடம் நல்ல ஒரு அன்பை தெளிக்க வேண்டும். இதை நாம் இந்த 2024 செய்கின்ற பொழுது நாம் மருத்துவருக்கு ஒரு டாட்டா, எல்லாவற்றிற்கும் ஒரு டாட்டாவை செலுத்திவிட்டு நம் பயணம் இனியமாக தொடர, மகிழ்ச்சியாக தொடர, உணர்வுபூர்வமாக இருக்க நீங்கள் நன்றாக பெருகி வளர்வீர்கள் என்று கூறி உங்கள் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.